Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 21 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 23 மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து என்ன சொல்ல போகிறா, என்ன செய்ய போகிறா, எப்படி வந்து அந்த பிளானை கேன்சல் பண்ண போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சஸ்பென்ஸ்லேயே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு இருக்க, அது என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறத மண்டேக்கு வச்சாதான் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே இப்போயே ஓப்பன் பண்ணிட்டா நல்லா இருக்காது. இது வரைக்கும் வந்து வீக்கெண்ட் எபிசோடில் வீக்லேலாம் வந்து கொஞ்சம் சொதப்பின மாதிரி தான் முடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி நல்லா முடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன இதில் பார்க்கணும் அப்படின்னா, எப்படி அந்த ஃபஸ்ட் நைட்டை நிறுத்த போகிறா அப்படிங்கிறது தான் தெரியல. ஆல்ரெடி வந்து ராஜேஷ் ப்ராப்ளம் வச்சு நிறுத்தலாம் அப்படின்னு பார்த்தா ராஜேஷே ஃப்ரெண்ட் ஆகிட்டான் அப்படின்னு இருக்க, இதுக்கப்புறம் அவன் பிரச்சனை தர மாட்டான். ஸோ அதுக்கு ஆள் போட்டாச்சு, பாண்டியை போட்டாச்சு அப்படின்னு இருக்க, அவன் போய் தினமும் பார்த்துக்கிறானா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து ஒரு டைம் வந்து போய் பார்த்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி தெரியுமில்ல. ஸோ அதில் பிரச்சனை பண்ண முடியாது. வேற ஏதாவது புது பிரச்சனையை கொண்டு வந்து தான் வந்து இவன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை கேன்சல் பண்ணணும். கதிரே நிறுத்தினாதான் வந்து உண்டு, இல்லை அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து மண்டே எபிசோட் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அன்பு நிறுத்திடுவாளா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நினச்சாலும் சரி. ஸோ அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.